அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சார் யார் என்று இல்லாத ஒன்றை கேட்டு அரசியல் ஆதாயம் தேடுகிறார் எடப்பாடி பழனிசாமி என அமைச்சர் கோவி செழியன் விமர்சனம் செய்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். அபினேஷ், அமைச்சர் என்ன தெரிவித்திருக்கிறார்? விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, இன்று அஇஅதிமுக சார்பில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதை கண்டித்து Chennai நீங்களாக பல்வேறு அனைத்து மாவட்டங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பதை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில இதை கண்டிக்கும் விதமாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக முதலமைச்சராக இருந்த போது 13 அப்பாவி பொதுமக்களை சுடுவதை, கொன்றதை டிவியை பார்த்து தெரிந்து கொண்டதாக அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருந்தார். எனவே பத்திரிகையில் வந்த கிசுகிசுவை வைத்து அடிப்படையாக வைத்து போராட்டம் என்ற பெயரில் மக்களை வாட்டி வதைப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் திமுக ஆட்சியில் பெண்கள் உயர்கல்வி பயில்வது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதை சிதைக்கும் வகையில் சார் யார் என்று இல்லாத ஒன்றை கேட்டு அரசியல் ஆதாயம் தேட முயற்சிப்பதாகவும் அமைச்சர் கோவி செழியன் குற்றம் சாட்டியிருக்கிறார். குறிப்பாக திமுக அரசில் மிக முக்கியமான திட்டம், முன்னோடி திட்டமான புதுமை பெண் திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி பயில்வோருக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. பாலியல் புகார்களில் பெண்கள் காவல்துறையிடம் புகார் அளிக்கவே அஞ்சி நடுங்கிய நிலையில அதை திமுக ஆட்சியில் தான் மாற்றப்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்கள் துணிச்சலாக புகார் தருகிறாங்க. அவர்களை மீண்டும் அச்சுறுத்தும் விதமாகத்தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடைய அறிக்கையும் அரசியலையும் போராட்ட நாடகத்தையும் மக்கள் பார்ப்பதாகவும் தன்னுடைய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதிமுகவுடைய போராட்டம் என்பது மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய வகையில ஒரு போலி நாடகத்தை அரங்கேற்றக்கூடிய வகையில இருப்பதாக அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல குற்றச்சாட்டை முன்வைத்து பதிவிட்டிருக்கிறார். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.